ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஈஸியாக சிம்பிளான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். ஸ்நாக்ஸ் recipe wheat bonda. இந்த வீட் போண்டா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும், நல்லா மெத்து மெத்துன்னு இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பவுலில் கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். இது கூடவே நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு இட்லி சோடா பவுடர் எடுத்துக்கிறேன். இது கூடவே நம்ம சீரகம் எடுத்துக்கலாம். இது நல்லா ஜீரண சக்திக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் காரத்துக்கு மிளகாய்த்தூள் எடுத்துக்கலாம், பியூர் மிளகாய்த்தூள். தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது கூட வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கூடவே பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும் கருவேப்பிலை போட்டால். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி எடுத்துகிட்டு போட்டுருங்க. கூடவே மல்லி இலையும் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா இட்லி மாவு பதத்துக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்பவும் போல் போண்டா பதத்துக்கு நம்ம மாவு கலந்து வச்சுக்கலாம். பாருங்கள், இது வந்து எப்படி இருக்கணும்னா, இப்போது இது மாதிரி மாவு எடுத்து போட்டோம்னா நல்லா திக்காக வந்து போயிட்டு விடணும். அந்த அளவுக்கு நம்ம மாவு கலந்து வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக இருந்தால் வந்து குண்டு குண்டாக வராது. இப்போ இதை மூடி வச்சுட்டு அதுக்குள்ளே நம்ம ஸ்டவ்வில் எண்ணெயை காய வச்சிடலாம். ஸ்டவ்வில் கடாயை வச்சு எண்ணெயை விட்டு நல்லா வந்து காஞ்சதும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம மாவு எடுத்து போண்டாவாக போட்டுக்கலாம். ரெண்டு பக்கம் நம்ம ஈவனாக திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வரணும். நல்லா பொன்னிறமாக செவந்து வந்த பிறகு நம்ம இந்த போண்டாவை எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுங்க. உள்ளே வந்து வேகாது. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா வெளியில் வந்து சீக்கிரம் வெந்துடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம போட்டுக்கலாம். அவ்வளோதான், போண்டா சூப்பராக செவந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். சட்னி வச்சோ இல்லை டொமேட்டோ சாஸ் வச்சோ நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எல்லாமே சூப்பராக இருக்கும். க்ரீன் சட்னிலாம் நம்ம சேனலில் சட்னி ரெசிபிலாம் நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் வந்து டொமேட்டோ சாஸ் வச்சு சர்வ் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.